தையூரில் அஇஅதிமுக கட்சியின் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய மற்றும் திருப்போரூர் நகர கழக புதிய பூத் கமிட்டி அமைப்பதற்கான நிர்வாகிகளுக்கான ஆலோசனைக் கூட்டம் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட செயலாளர் எஸ். ஆறுமுகம் வடிவங்களை வழங்கி ஆலோசனை கூறினார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட தையூர் முதல்நிலை ஊராட்சியில் செங்கன்மால் கிராமத்தில் வசித்து வரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியின் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டம் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளரும் தையூர் முதல்நிலை ஊராட்சி மன்ற தலைவருமான தையூர் எஸ். குமரவேல் கட்சி அலுவலகத்தில் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டம் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய மற்றும் திருப்போரூர் நகர அளவில் பூத் கமிட்டி அமைப்பது குறித்து நிர்வாகிகளுக்கான இடையேயான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய கழக செயலாளர் குமரவேல் வரவேற்புரையாற்றினார். செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக அவைத் தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மா. தனபால், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் நாவலூர் முத்து, மாவட்ட கழக துணை செயலாளர் மாமல்லபுரம் எஸ். பந்தாராவ், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் வி. வேலாயுதம், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஆனூர் வி. பக்தவச்சலம், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் பையனூர் ஆர்.கே. குமார், செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு தலைவர் திருப்போரூர் சிவராமன், மாவட்ட இளைஞர் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் கோவளம் எம். பாஸ்கர், மாவட்ட கலைப்பிரிவு செயலாளர் சுரேஷ் ராமச்சந்திரன் ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர்கள். இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ். ஆறுமுகம் கலந்து கொண்டு தலைமை தாங்கினார். முதலாவதாக ஒன்றிய கழக செயலாளர் தையூர் எஸ். குமரவேல் நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்து கட்சி வேட்டி அணிவித்தும் வரவேற்றார். இதனைத் தொடர்ந்து செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக அவைத் தலைவரும் ஒன்றிய குழு உறுப்பினருமான எம். தனபால் கட்சியினர்களிடையே பூத் கமிட்டி எவ்வாறு அமைப்பது என்பது குறித்து விரிவான ஆலோசனைகள் வழங்கினார். இவரைத் தொடர்ந்து செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ். ஆறுமுகம் பேசுகையில், செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட திருப்போரூர், செய்யூர், மதுராந்தகம் ஆகிய 3 சட்டமன்ற தொகுதிகளில் அஇஅதிமுக கட்சிக்கு மக்களிடையே செல்வாக்கு அதிகரித்து வருவதாகவும், கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது குறைந்த அளவிற்கு வாக்கு வித்தியாசத்தில் நமது சட்டமன்ற உறுப்பினர் வேட்பாளர்கள் 2 தொகுதிகளில் மட்டுமே தோல்வியுற்பதாகவும், மேலும் அது ஒரு தோல்வி ஆகாது எனவும், தற்போது புதியதாக தோன்றியுள்ள கட்சிகள் எதிர்க்கட்சி மற்ற கட்சிகளில் உள்ள கட்சி உறுப்பினர்கள்தான் தாவி வருவதாகவும், தங்களது கட்சியிலிருந்து எந்த உறுப்பினரும் செல்லவில்லை என்றும் தெரிவித்தார். மேலும் அவர் கூறுகையில், கடந்த 2017ஆம் ஆண்டு முதல் 2021ஆம் ஆண்டு வரை ஆட்சி செய்து நமது கழக நிரந்தர பொதுச் செயலாளரும் முன்னாள் தமிழக முதல்வரும் தற்போதைய சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவருமான மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் பொதுமக்களுக்கு செய்து கொடுத்த திட்டங்கள் குறித்தும், தற்பொழுது ஆளும் திமுக ஆட்சி என்னென்ன செய்யவில்லை என்பது குறித்தும் மக்களிடையே எடுத்துக் கூறி திண்ணை பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
அதேபோல் புதியதாக அமைக்கப்படவுள்ள பூத் கமிட்டியில் 9 உறுப்பினரை நியமனம் செய்து அவர்கள் மூலம் கட்சி பணியாற்ற வேண்டும் என்றும், அனைவரும் சரியாக செயல்பட வேண்டும், செயல்படாத பட்சத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். அதேபோல் கூடிய விரைவில் பூத் கமிட்டி படிவங்களை பூர்த்தி செய்து தர வேண்டும் என கழக நிர்வாகிகளை கேட்டுக்கொண்டார். புதியதாக விளையாட்டு அணிகளை அமைப்பதற்கான படிவங்களையும் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திருப்போரூர் நகர கழக மற்றும் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய கழக சார்பில் சுமார் 100க்கும் மேற்பட்ட மாநில, மாவட்ட, ஒன்றிய, கிளை கழக நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டார்கள்.
இதில் பொறுத்த வரைக்கும் மாவட்ட செயலாளர் சொல்லும் பொழுது எல்லாமே சொன்னார். ஒன்றிய செயலாளரும் கிடையாது. இது எல்லாம் வந்து அதிமுக புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் அம்மா, அம்மாவுக்கு அப்புறம் எடப்பாடியார். நம்ம கோஷ்டின்னு சொன்னா எல்லாம் நம்ம எடப்பாடியாருடைய கோஷ்டி தான். நம்ம இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. முதல்ல ஒவ்வொருத்தருடைய மைண்ட்ல வந்து அந்தந்த ஊர்ல ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு பிடிக்காம வந்து கோஷ்டி ராஜேந்திரன் சொன்ன போல இப்போ வெண்மேடுல ராஜேந்திரன் வந்து
தனியா நிக்க சொல்ல எவ்வளவு ஓட்டுன்னு சொன்னாங்க, 2,20,000 ஓட்டு தான் நம்ம வந்து பின்தாங்கணும். 50,000 ஓட்டு நம்ம வந்து நம்ம கிட்ட வாங்கிக்கிறோம் ஓட்டை. அதே போல வந்து நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் இங்க வந்து 18,000 1800 ஓட்டுல தான் நம்ம பின் வாங்கிட்டோம் இந்த திருப்பூர் தொகுதி. அதே போல செய்யூர் தொகுதி வந்து 3000 ஓட்டு தான் பின்தங்கணும். மதுராந்தகம் தொகுதி 3800 ஓட்டுல நம்ம வின் பண்ணோம். இது போல நம்ம 3 தொகுதி சிறப்பான தொகுதி, அதுல எந்த வித மாறுபட்ட கருத்தும் கிடையாது. ஆனா வந்து அந்த 1800 ஓட்டு வாங்க சொல்ல நான் சில கமிட்டியில பேசுனேன். நம்ம தலைவர்களாம் கரண்ட் தலைவர்களா இருந்தாங்க. இது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ஒதுக்குச்சுன்னு சொல்லிட்டு நீங்க பாட்டு ஒன்றிய கவுன்சிலரா வரணும், ஏன் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக கூட வரணும், இதுக்கெல்லாம் முன்னிறுத்தி நீங்க வந்து சிறப்பான முறையில பணி.